પ્રેમે કેમેરા બી ગાણી पहले पैसा दिल्ला पहले पैसा नाम बनवाते हैं। बोले बीच में बरेट बीकरा के दे रहे हैं। नेतारों को सुनना नेतूएंगे। आरती ले पैसा ना प्रांग नेतोले ना சிவராஜய அதுவை பெரியவர்கள் ஐம்பத்திமே மகிழ்ச்சியோடும் இறைச்சியோடும் நமது தேசிய ஜனநாயக வெற்றி வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக சகோதரி சரத்குமார் அவர்கள் வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பரிவரன்போடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன் நமது தொகுதிக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் நமது தொகுதியின் அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றித்தர மூன்றாவது முறையாக பதவியேற்க இருக்கின்ற பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் நமது தொகுதியின் தேவைகளை சொல்லி நிறைவேற்றித்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை இப்ப நம்ம கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் ஏற்கனவே பத்து ஆண்டுகளாக இந்தியாவிலே சிறந்த ஒரு நல்லாட்சியை உலக நாடுகள்லாம் வியந்து பாராட்டுகின்ற அளவிற்கு இந்தியாவை இன்றைக்கு உலக அளவிலே முன்னேற்றிருக்கின்ற மோடி அவர்கள்தான் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் கம்பீரமான பிரதம வேட்பாளர் இப்ப திமுக கூட்டணியோட பிரதம வேட்பாளர் யார் என்ன நீங்க திமுக வேட்பாளரையோ தமிழ்நாடு முதலமைச்சரையோ நீங்க உங்க ஊருக்கு ஓட்டு கேட்க வந்தாரா முதலமைச்சர் இன்னும் இல்லையா வந்தா கேட்கணும் வந்த தொகுதியா சரத்குமார் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் மோடி அவர்கள் பிரதமர் ஆவார் உதயசூரியனுக்கு வாக்களித்து யாரை நீங்கள் பிரதமர் போகிறீர்கள் அந்த இந்த கூட்டணிங்கிறது தலையில்லா முண்டமா இருக்கு நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிரதம வேட்பாளராக கம்பீரமாக சிங்கம் போல் மோடி அவர்கள் இருக்கிறார் அதனாலதான் சொல்ற பிரதம வேட்பாளரே கண்டுபிடிக்க முடியாத கட்சி இப்ப தேர்தல் வந்துட்டு தமிழ்நாட்டில் பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ஓட்டு போடணும் இந்த பிரதமர் வேட்பாளரே அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க யார சொல்லலாம் அந்த தாத்தாவை சொல்லலாமா இந்த சொல்லலாமா நம்ம முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின சொல்லலாம அவர் சாதாரணமாவே தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றாம தமிழ்நாட்டில் மூணு வருஷமா ஒரு விடியாத ஆட்சியை கொடுத்துட்டு இருக்க போய் பிரமர் கேட்டு யாரும் அவங்க ஏத்துக்கவும் மாட்டாங்க சரி இன்னொரு கூட்டணி இருக்க இருக்கலையை காமிச்சிக்கிட்டு மெகா கூட்டணி அமைச்சிருக்கிற அண்ணன் பழனிசாமி வருவாரு வந்தார வந்தார ஓட்டு வந்தாரு பாத்துற அவர்கிட்ட கேக்கிறோம் கபலீகரம் செய்து வச்சிருக்கீங்க காசு படத்தை கொடுத்து அங்க உள்ள நிர்வாகிகள் நீங்க போட்ட நிர்வாகிகளே நீங்க தேர்தல் ஆணையத்தை காமிச்சு பன்னீர்செல்வ அண்ணனைய நீக்கிட்டு எப்பா கத்தாதப்பா உங்களுடைய கட்சிய புரட்சி தலைவர் அவர்கள் திமுகங்கிற தீய சக்தி அவருக்கு துரோகம் செய்ததால் உருவாகிய ஏக்கர் தான் அண்ணா திமுக அந்த கட்சிக்கு துரோகத்தின் மூலமே ஒருத்தர் கபலீகரம் செய்து வைத்திருக்காருன்னா அது நமது அந்த பழனிச்சாமி தான் அவர் நினைச்சிட்டு இருக்கார் ரெட்டையில் இருக்கிறதுனால மக்கள்லாம் ஏமாந்துருவாங்க ரெட்டையில எம்ஜிஆர் இருந்தப்ப அம்மா டெர்ந்தப்ப அது வெற்றி சென்னும் எல்லா தேர்தல்களையும் தோல்வி தேனியில மாத்திரம் நம்ம அண்ணன் ஓபிஎஸ் பி பையன் நான் போட்டியிருந்த தொகுதியில் ஜெயிச்சு ஆயிரக்கணக்கான கோடி செலவு செய்து ஆட்சி அதிகாரம் பெரிய கூட்டணி இருந்து வெற்றி பெற முடியவில்லை சட்டமன்ற பொது அப்படிதான் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை இன்றைக்கு ரட்டேலையை காட்டி யாரும் தமிழ்நாட்டில் யாரும் ஏமாற்ற முடியாது அவங்கள்ட்ட கேட்கணும் அந்த வேட்பாளர் ஒருவர் பிரதமர் வேட்பாளர் ஐயா மோடி அவர்கள் உங்களுடைய பிரதமர் யார் அண்ணா பழனிசாமியான்னு கேளுங்க ராமாயணத்தை எழுதுறது யாருன்னு தெரியாது இன்னொன்னு என் பேரையே ஒழுங்கா சொல்ல தெரியாது சொல்லுவாரா

நம்ம கட்சியில அங்க கோயம்புத்தூர்ல நம்ம கூட்டணியில வேட்பாளராக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் சிங்கம் போல நம்ம அண்ணாமலை அங்க ஊட்டியில மத்திய இணையமைச்சர் முருகன் போட்டியிடுறாரு சென்னையில கவர்னராக இருந்த சகோதரி அவர்கள் அந்த பதவியையே ராஜினாமா செய்துவிட்டு வேட்பாளராக போட்டிடுறாங்க என்ன சொல்ல போனாங்க தர்மபுரியில பாமக தலைவர் அன்புமணி அவர்களின் துணைவியார் போட்டியிருக்கிறாங்க இங்க நமது சரத்குமார் அவர்களின் துணைவியார் போட்டியிடுறாங்க ராமநாதபுரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ் தைரியமாக எப்படி தைரியமாக சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட உங்கள் வீட்டு பிள்ளை ஆகிய நான் போட்டியிடுகிறேன் மதுரையில் சீனிவாசன் மூத்த கட்சி நிர்வாகி நெல்லையில் நமது முன்னாள் அமைச்சர் இப்ப சட்டமன்ற நயினா நாகேந்திரன் தென்காசியில் கம்பீரமா ஜான் பாண்டியன் அங்க பொன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முன்னாள் அமைச்சர் கன்னியாகுமரியில் இது போல தமிழ்நாடு முழுவதும் நமது கூட்டணியில் கம்பீரமா அங்க ஏசி சண்முகம் போல பாரிவேந்தர் இது போல கட்சிகளும் அவர்களை சேர்ந்த திருச்சியில தமது வெற்றி வேட்பாளர் செந்தில்நாதன் ஆனா அண்ணா திமுக கூட்டணியில யாரெல்லாம் போட்டிடுறாங்க அண்ணா திமுக யார் போட்டிடுறா நைசா இந்த தொகுதிய விஜயகாந்த் பயணி தள்ளிட்டாங்க ஏங்க அங்க பழனி ஓபிஎஸ் நிக்கிறாருல தைரியமா நான் நிக்கிறேன்ல அண்ணாமலை நிக்கிறாருல முருகன் நிக்கிறாருல அவங்க தமிழிசை அம்மா நிக்கிறாங்கள அண்ணாச்சி வந்து சேலத்து சேலத்து சிங்க நிக்க வேண்டியது அங்க ரெண்டு மூணு மணியெல்லாம் இருக்க அந்த மணியெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க திண்டிவனத்தில் ஒரு ஆள் நிதானமாவே இருப்பாரு பாத்தால அந்த கிருஷ்ண கிருஷ்ணகிரியில ஒரு பெரிய தலைவர் திராவிட தலைவர் இருக்காரு என்ன சாமி திருச்ச போமா அந்த சாமி அந்த மதுரையில ரெண்டு மூணு திரிஞ்சு அதுல நிக்கலாம் ஒண்ணு தேரியில பாவங்க ஒரு ஆளை புடிச்சு நிறுத்தி வச்சுட்டாங்க அந்த ஊர்ல டீ குடிக்க வந்த அவரை புடிச்சு நிறுத்தி நின்று ஏன் தாய் உண்மை யாருக்காவது தெரியுமா ரெட்டையில படுற பாட பாருங்க யார்கிட்ட இருந்தாலும் அதுக்கு மரியாதை தோதிகள்ட பண மூட்டைகிட்ட இருந்தா மரியாதை இருக்குமா அதனாலதான் சொல்ற தைரியமாக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளையும் கம்பீரமா போட்டிடுறோம் நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக பிரதமர் வேட்பாளரே இன்னும் கண்டுபிடிக்கல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அது போல நமது வேட்பாளர்கள் இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் கிளம்பி ஓட்டு கட்டிக்கிட்டு இருக்கோம் எதற்காக சொல்கிறேன் என்றால் திமுக தெரியும் அவங்க மாமா மச்சா தாத்தா பேரன் அத்தை பேத்தி மாப்பிள்ள அது மாதிரி அது மாதிரி உள்ள கேசஸ் தான் நிக்கிறாங்க பணத்தை நம்பி நிக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள் இவர்கள் மூன்று ஆண்டுகளாக தருகின்ற இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு பாடம் புகட்ட இருக்கிறார்கள் இன்னொன்று சொன்னாங்க அன்னைக்கு பார்த்திருப்பீங்க பிரைம் மினிஸ்டர் மெட்ராஸுக்கு வந்தப்ப ரொம்ப வருத்தப்பட்டு என் உள்ளத்த ஒரு விஷயம் நிறுத்திக்கிட்டு சொன்னார் அம்மா மாதிரி கம்பீரமான தலைவர் சிங்கம் ஓட்டுறவர் இரும்பு மனிதர் என்ன ஒருத்தரு தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி துணையோட இங்க போதை மருந்து மூளை முடுக்க இங்க புலங்குது அப்படின்னா ஓடிட்டு காட்டு போயிருக்காரு தேர்தல் முடிஞ்சதும் எல்லாரும் அதுல சம்பந்தப்பட்டவர்கள்லாம் முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளார போட போறாரு எந்த நிதியெல்லாம் உள்ளார மாட்டேன் போதும் தெரியல அந்த சாதி மேட்டர்ல சொல்ற உண்மையா இல்லையா இப்பொழுது நான் விளையாட்டுக்காக சொல்ல சீரியஸா சொல்றேன் இந்த முறை போன முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் முதல்வர் பிரதமராகப்ப மோடி அவர்களுக்கு இங்க ஒரே ஒரு சீட்டு தான் கொடுத்தீங்க பத்து ஆண்டுகளாக சிறந்த ஆட்சி தீவிரவாதிகள் இந்தியா பக்கம் தலைய கூட பயப்படுறாங்க சைனாக்கார இப்ப இந்த பக்கம் பாலாட்டுறதே இல்லை முன்னெல்லாம் இந்தியா கண்டுக்க மாட்டாங்க ஏதோ ஒரு நாடு நம்ம பாஸ்போர்ட் எடுத்துட்டு போனாலும் திருப்பி திருப்பி பார்ப்பான் கருதா இல்லையா இப்ப மோடி அவர்கள் பிரதமர் பிறகு உலக நாடுகள்லாம் மோடி எப்ப அளவில் உயர்த்தி இருக்கிறார் மோடி அவர்கள் பொருளாதார ரீதியாக உயர்த்தி வர்றாரு கொரோனா நேரத்தில் பெரிய நாடுகளே பொழுது இந்தியாவின் பொருளாதாரத்தை வீழாமல் பார்த்து கொண்டது மத்திய அரசாங்கம் இன்னும் சொல்ல போனா கொரோனாவுக்கு தடுப்பூசிய நமது நாட்டில் உள்ள இவ்வளவு பெரிய மக்கள் தொகைக்கும் தடுப்பூசி கொடுத்து பிற நாடுகளுக்கும் அனுப்பியது இந்தியா அந்த இந்தியா அன்றைக்கு முன்னேறி வருகிறது அன்றைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் சொன்னது போல மோடி அவர்கள் ஆட்சி அமைத்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலப்ப பத்து இடங்களில் முதல் இடத்தில் உள்ள நாடுகளில் இந்தியா இருந்துச்சு இப்ப இருபத்தி நாலு தேர்தல் நேரத்தில் ஐந்து இடங்களில் உலக நாடுகளில் முன்னேறிய நாடுகளில் ஐந்து இடங்களில் ஒரு நாடா இருக்கு அடுத்த முறை இருபத்தொன்பது தேர்தலப்ப இந்தியா மூன்றாவது பெரிய நாடாக வல்லரசு நாடாக விளங்கும் என்று நமது உள்துறை அமைச்சர் சொல்லியது உங்களுக்கு தெரியும் அதுபோல இன்னும் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு திட்டம் தீட்டி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வாய்ப்பு மற்றும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை தீட்டி வழங்க இருக்கிறார் மோடி அவர்கள் அவருக்கு ஆதரவு தீட்டுகின்ற விதமாக அவருக்கு நீங்கள் தமிழ்நாட்டிலே மாபெரும் வெற்றியை தருகின்ற விதமாக நமது விருதுநகர் தொகுதியில் சகோதரி ராதிகா சரத்குமார் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி சின்னமாகிய மோடியின் சின்னமாகிய பாரதிய ஜனதா கட்சியின் சின்னமாகிய தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் நாங்கள் வெற்றி விழாவின் பொழுது உங்களை வந்து இங்கே சந்திக்க வேண்டும் இதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆறு தொகுதிகளிலும் நமது நிர்வாகிகள் இரவு பகல் பாராத ஒரு ஒரு நாள் நமது வேட்பாளரின் வெற்றிக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பை பற்றி அயராது உழைத்திட வேண்டும் உழைத்திட வேண்டும் என்று கேட்டு வாக்களிப்பேன் நமது வெற்றி சின்னம் தாமரை திரு பாலகுரு திரு மாரியப்பன் ஆசைக்கனி சிவகாசி நகராட்சி மூன்று முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி கட்சியிலிருந்து விலகி அம்மா மக்கள் முன்னேற்றங்களுக்கு இணைகிறார்கள் விருதுநகர் மத்திய மாவட்ட செயலாளர் சகோதரர் சந்தோஷ்குமார் அவர்கள் தலைமையில் yeah மனிதே இந்த தலைமுறையில் புரட்சி தலைமுறை இந்த தலைமுறையில் புரட்சி தலைமுறை